ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் உங்களுக்கு எல்லாமே நான் இருக்கிறேன். முதல்ல வந்து யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எனக்கு ரெண்டு பசங்க தான். ரெண்டு பசங்களை பையன் இறந்துட்டான். இருபது வயசில் ஒரு பையன் இறந்துட்டான். அதனால அவர் பேரில் ஒரே ஒரு பாப்பா மட்டும் தான் இருக்காங்க. ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், சரண் அறக்கட்டளைன்னு ஒரு ஆரம்பிச்சிருக்கோம். அவர் நினைவாக எல்லாருமே மக்களுக்கு எல்லாமே நம்ம வந்து இருக்கப்பட்டவங்கள எல்லாருமும் ரொம்ப ஃபோர் ஃபேமிலிலாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இல்லாதப்பட்டவங்களாம் இருக்காங்க. இப்போ அண்ணன் நிறைய சொல்லிட்டாரு, அவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஷாமினா, பீசர் பாக்ஸு, டேபிள், அடுப்பு, வடித்தட்டு, வடிகுண்டை எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வாழ்வு சாவு எல்லாமே நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் இருக்கிறேன். நம்ம வீட்டு எப்பயுமே கதவை திறந்துருக்கும். என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஃபோன் பண்ணால் வந்து எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்காக நான் இருக்கிறேன். இல்லைன்னு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எனக்கு தான் யாரும் இல்லை. இது தாய் வீடு.
அப்படிலாம் சொல்லாதீங்க, நாங்க இருக்கிறோம்.
தாய் வீடாக நினச்சி உங்களை என் சகோதரி சகோதரன் நினச்சி உங்களை பார்க்க நான் வந்திருக்கேன்.
நாங்கெல்லாம் இருக்கோம், ஏன்
இது வந்து என் தாய் வீடு மாதிரி நினைக்கிறேன். எனக்கு நிறைய விஷயம் பேசணும். எனக்கு வந்து அப்பா இறந்துட்டாரு, அம்மா பிள்ளைங்க இறந்துட்டாங்க, அப்பா பிரான்ஸில் இருக்கிறாரு. மக்களுக்காகவே அம்மையார் பார்த்து நான் ஒரு ரோல் மாடல். மக்களுக்காகவே உங்களுக்காகவே உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்காகவே நான் செய்யணும் கடமைப்பட்டுக்கிறேன். எனக்கு வேறு எதுவும் இல்லை. நான் வந்து கட்சியில் நிற்கிறேன். ஒரு பெண்கள் வந்து நின்னதில்லை. நான் உழவர் தொகுதியில் இருக்கேன், உங்களுக்கு தெரியும், ஜெயநகரில் இருக்கேன். ஒரு பெண்கள் நின்னதில்லை இது வரைக்கும். நான் இப்போ உங்கள் வீட்டு சகோதரியாக உங்கள் பொண்ணாக நான் நிற்கிறேன். எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க, ஒரு குரல் கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுத்து குரல் கொடுத்தா போதும், நான் ஜெயிச்ச மாதிரி.
கண்டிப்பா நாங்க கொடுப்போம். கண்டிப்பா நாங்க செய்வோம்மா.
ஒரு பெண்கள் ஜெயிக்காத முன்னாடியே என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் பிரகாஷன், அன்பான பிரகாஷ் அண்ணன் சொல்லியிருப்பார் எல்லாமே, எல்லா விஷயமும். அதை நான் சொல்லணும் இல்லை, பேச வேண்டிய விஷயம்லாம் அவர் சொல்லிட்டாரு. ஏன்னா எல்லாமே உங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு திட்டங்களும் பார்த்து பார்த்து உங்களுக்காக என்ன செய்யணும் என்ன போகணுன்றதுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களும் ப்ளஸ் டூ டென்த்து எக்ஸாம் இப்போ எழுதியிருக்காங்க இல்லையா, அது இப்போ அண்ணா சொல்லியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். அடுத்தது கோச்சிங் கிளாஸ் பண்ணுறோம், எடுத்து டியூஷன் எடுத்து பண்ணுறோம்.